வேதாளையில் இருந்துஇலங்கைக்கு கடத்த கொண்டு வரப்பட்ட ஆயிரம் கிலோ சுக்குவை கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் வாகனத்துடன் பறிமுதல் செய்தனர். தப்பிச் சென்ற நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அடுத்துள்ள வேதாளை பகுதியில் இருந்து இலங்கைக்கு பொருட்கள் கடத்த இருப்பதாக மண்டபம் கடற்கரை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் தாரிகுல் அமீனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து தாரிகுல் அமீன், தலைமை காவலர் சரவணன் மற்றும் காவலர் முத்துக்குமார் ஆகியோர்கள் கடத்தல் தடுப்பு சம்பந்தமாக வேதாளை கடற்கரை பகுதியில் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த சரக்கு வாகனத்தை நிறுத்தினர். போலீசாரை கண்டவுடன் வாகனத்தை நிறுத்திவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். பின்னர் வாகனத்தை சோதனை செய்த போது அதில் இலங்கைக்கு கடத்துவதற்காக வெள்ளை சாக்கு பை மூட்டையில் ஏற்றி வந்த ஆயிரம் கிலோ சுக்கு என்பது தெரிய வந்து சரக்கு வாகனத்தையும் சுக்கு மூட்டைகளையும் நிலையம் கொண்டு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தப்பிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.